கனவுகளின் ராட்சசியே.
வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் பிப்டி நைன், வெய்யோன் சில்லி. போனை வாங்கிய பானுமதி தன் மகளிடம் ஆசை தீர பேச ஆரம்பித்தார். இவர்கள் பேசிக்கொண்டே இருக்க அப்பொழுது கரிகாலன் வந்துவிட்டான். அவனை பார்த்ததும் உடனே சித்ரா போனை பிடுங்கி ஆஃப் செய்தவள் தனது சேலைக்குள் மறைத்தவாறு இடுப்பில் சொருகிக் கொண்டாள். கரிகாலன் வரவும் மூவரும் அவனை பார்த்து பயத்தில் விழித்து கொண்டிருக்கவும் அவர்களை பார்த்தவனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. இங்க என்ன நடக்குது என்று கரிகாலன் மிரட்டவும், ஒன்னும் இல்லைங்க என்றாள் சித்ரா. அப்பொழுது அங்கு ஓடி வந்த சித்ராவின் குழந்தை அவள் மீது மோதவும் அவள் ஒளித்து வைத்திருந்த மொபைல் கீழே விழுந்தது. அதை பார்த்ததும் சித்ரா பதறி போகவும் கரிகாலனுக்கு சந்தேகம் மேலும் அதிகமாக, அந்த போன் இங்க கொடு என்று கேட்டான். சித்ராவோ தயங்கியபடியே நிற்கவும், குடுன்னு சொன்னேன் என்று கரிகாலன் அதட்டவும் சித்ரா பயந்து கொண்டே தன்னிடம் இருந்த மொபைலை மெல்ல எடுத்து அவனிடம் கொண்டு வந்து கொடுக்க வர, அப்பொழுது அங்கு வந்த சூர்யா அந்த போனை அவளிடமிருந்து வாங்கியவன், தேங்க்ஸ்கா, எங்க போனை காணும்னு ரொம்ப நேரமா தேடிட்டு இருந்தேன், இங்கதான் இருக்குதா என்று சொல்லி புன்னகைக்கவும் கரிகாலன் அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். கரிகாலன் அங்கிருந்து சென்றதும் தான் அங்கிருந்த மற்ற பெண்களுக்கு சற்று மூச்சே வந்தது போல் இருந்தது. அவனை பார்த்த தாரகை, சூர்யா இது உங்க போன் இல்ல, என்னோடது என்று சொல்லவும், தெரியும் என்று அவள் கையில் திணித்த சூர்யா புன்னகைக்கவும் தாரகை அவனது சிரிப்பில் தொலைந்தே போனாள். நல்ல நேரத்துல வந்து காப்பாத்துனீங்க தம்பி என்று சித்ரா சொல்லவும், ஏன் இதுக்கெல்லாம் பயப்படுறீங்க என்று கேட்டான் சூர்யா. இல்லைங்க மாப்பிள்ள, அந்த பிரச்சனைக்கு அப்புறம் என் பெரிய பொண்ணுகிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நாங்க பூங்குழலி கிட்ட பேசிட்டு இருந்ததை பார்த்திருந்தா அவ்வளவுதான், கொலையே போட்டிருப்பான் என் பையன் என்றார் பானுமதி. அருகில் இருந்த தாரகை, ஆமா சூர்யா, அக்கா கிட்ட பேசினது மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சிருந்தா அவ்வளவுதான் என்று சொல்லவும், சரி சரி விடுங்க, அதான் தெரியலல்ல என்றான் சூர்யா. தம்பி உங்களுக்கு காஃபி ஏதாவது வேணுமா என்று சித்ரா கேட்கவும், இல்ல இல்ல அதெல்லாம் எதுவும் வேண்டாம் என்று சூர்யா சொல்லவும், சூர்யாவையே பார்த்து கொண்டிருந்த தாரகையை கவனித்த சித்ரா அவர்களை தனியாக அனுப்ப யோசித்தவள், தம்பிக்கு போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன், தாரகை நீ கொஞ்சம் வீட்டுக்காரரை கூட்டிட்டு நம்ம தோட்டத்து பக்கம் போயிட்டு வாயேன் பிள்ளை என்று சொல்லவும் தாரகை சூர்யாவை பார்க்க சூர்யாவும் ம் என்று தலையாட்டினான். சரி நாங்க தோட்டத்துக்கு போயிட்டு வரோம் அண்ணி என்று சொல்லிவிட்டு தாரகை சூர்யாவை அழைத்து கொண்டு கிளம்பினாள். அவர்கள் இருவரும் ஜோடியாக செல்வதை பார்த்த சித்ராவுக்கும் பானுமதிக்கும் அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. எப்பல சித்ரா, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க தானே என்று பானுமதி கேட்கவும், இன்னும் உங்களுக்கு சந்தேகமாத்த என்று சித்ரா கேட்க, அது இல்ல புள்ள, இன்னும் தாரகை சும்மா தானே இருக்கா, எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அதான் என்று கவலையுடன் சொல்லவும், விடுங்கத்த, அதெல்லாம் கடவுள் கொடுக்கிறப்ப கொடுப்பாரு என்று சித்ரா பானுமதியை சமாதானம் செய்தாள். தாரகை சூர்யாவை அழைத்து கொண்டு தனது தோட்டத்திற்கு சென்றாள். அங்கிருந்த தங்களது தோட்டம், துறவு, வயல் போன்றவற்றை சூர்யாவிற்கு சுற்றி காண்பித்து கொண்டே வந்து கொண்டிருந்தாள் தாரகை. அப்பொழுது அந்த வழியாக சென்று கொண்டிருந்த இரண்டு பெண்கள் தாரகையை பார்த்ததும் தாரகை என்று அழைக்கவும் தாரகை யார் என்று திரும்பி பார்த்தாள். தாரகையின் அருகில் வந்த பெண்கள், தாரகை நீ எப்படி ஊருக்கு வந்த என்று கேட்க, ரெண்டு நாள் ஆகுதுடி, நீங்களாம் எப்படி இருக்கீங்க என்று தாரகை கேட்கவும், எங்களை கேளு, இந்த வயக்காட்டுல கடந்து ஏதோ அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கு எங்க பொழப்பு, நீ எப்படி இருக்க என்று கேட்கவும், நல்லா இருக்கேன்டி என்றாள் தாரகை. ஆமா, நீ டவுனுக்கு போயிட்டதா கேள்விப்பட்டோம் என்று கேட்க, ஆமாண்டி என்றாள் தாரகை. அருகில் இருந்த சூர்யாவை கவனித்த அப்பெண், இவர்தான் உன் வீட்டுக்காரரா என்று கேட்கவும், ம் ஆமாம் என்று சிரித்தாள் தாரகை. சூர்யாவை பார்த்தவர்கள் தாரகையிடம் மெல்லமாக, உவால் பார்க்க சூப்பரா இருக்காருடி என்று சொல்லவும், தாரகையோ ஏய் அமைதியா இருங்கடி என்று சொல்ல, அப்புறம் எத்தனை மாசம் என்று சொல்லி தாரகையின் வயிற்றில் கை வைத்து கேட்கவும், ஐயையோ விடுங்கடி, அதெல்லாம் ஒன்னும் இல்லை என்றாள் தாரகை. அவளது தோழிகள் கிண்டல் செய்ய ஆரம்பிக்கவும் அதை புரிந்து கொண்ட சூர்யா அவனை அங்கிருந்து மெல்ல நகர்ந்துவிட அவனை பார்த்த தாரகை, ஏண்டி இப்படியெல்லாம் பண்றீங்க என்று கேட்டாள். அட, கல்யாணம் ஆயிட்ட பின்னாடி இதென்னடி வெக்கம் என்று அவளை தோழிகள் கிண்டல் செய்து கொண்டிருந்தனர். அவர்களிடம் பேசி முடித்துவிட்டு தாரகை சூர்யாவை தேடி வர அவன் போனில் யாருடனோ பேசிக் கொண்டிருந்தான். தாரகையை பார்த்ததும், சரி நான் அப்புறம் கூப்பிடுறேன் என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தவன், அவங்கெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸா என்று கேட்க, ஆமா சூர்யா, என் கூட ஸ்கூல்ல டுவெல்த் வரைக்கும் ஒன்னா படிச்சவங்க, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்லவும், தெரியுது என்று சூர்யா மௌனமாக சிரித்தான். அவன் அப்படி சொன்னதும், ச்சே இவளுங்க கிண்டல் பண்ணதெல்லாம் சூர்யாவுக்கு கேட்டிருக்குமோ என்று தாரகை யோசிக்க அவளது நிலையை உணர்ந்த சூர்யா, என்ன இங்கேயே நின்னுட்டு இருக்க, போலாம் வா என்று அழைத்தான். ம் போலாம் என்று சொல்லிவிட்டு அவனை அழைத்து கொண்டு வந்தவள் சட்டென ஆ என்று அலறவும் சூர்யா திரும்பி பார்க்க தாரகை தன் காலை தூக்கி வைத்து கொண்டு நின்றிருந்தாள். ஹே என்னாச்சு என்று சூர்யா கேட்கவும், ஒன்னுல்ல சூர்யா, காலில் முள்ளு குத்திருச்சு என்று சொல்ல சூர்யா அவளது காலை பார்த்தான். அவள் காலில் ஒரு பெரிய முள் தைத்திருந்தது. கீழே உட்கார்ந்த சூர்யா அவளது காலை தன் மடியில் எடுத்து வைத்தவன் மெல்ல அந்த முள்ளை எடுக்க கை வைக்கவும் ஆ என்று மீண்டும் அலறினாள் தாரகை. அடியே இன்னும் நான் கையே வைக்கல என்று சூர்யா சொல்லவும், எடுக்கலையா என்றவள், சரி மெதுவா எடுங்க சூர்யா என்று சொல்லவும், நீ முதல்ல உன் கண்ணை முடிக்கோ என்றான் சூர்யா.
ம் என்று தாரகை தன் கண்களை மூடிக்கொண்டாள். சூர்யாவள் காலில் இருந்த முல்லை மெல்ல எடுத்துவிடவும் அந்த வழியில் தாரகை சூர்யாவின் தோளை இறுக்கமாக பிடித்து கொள்ள வலியில் சுருங்கிய அவள் முகத்தை பார்த்த சூர்யா, அது எப்படி இவ எந்த எக்ஸ்பிரஷன் கொடுத்தாலும் இவ்வளவு அழகா இருக்கே என்று அவளையே பார்த்து கொண்டிருந்தான். முல்லை எடுத்ததும் அதிலிருந்து ரத்தம் வழிய ஆரம்பிக்கவும் மெல்ல கண் விழித்த தாரகை அவனிடமிருந்து தன் காலை எடுத்துக்கொண்டாள். அதை கவனித்த சூர்யா, ஏ தாரா ரத்தம் வருதுடி என்று பதறினான். அது நின்னுட சூர்யா என்று சொன்ன தாரகை மெல்ல எழுந்திருக்கவும் பாவம் அவளால் தனது காலை கீழே வைக்கவே முடியவில்லை. ஹே are you okay என்று சூர்யா கேட்கவும், முள் குத்தின இடம் கொஞ்சம் வலிக்குது என்று தாரகை சொல்ல, நீ ஏண்டி செப்பல் போடாம வந்த என்று சூர்யா கோபமாக கேட்கவும் தாரகை அவனை பார்த்து முறைக்க, சரி சரி முறைக்காதீங்க மேடம், ஏன் செப்பல் போடல என்று கேட்டான். இல்ல சூர்யா, நாங்க வயலுக்குள்ள எல்லாம் செப்பல் போட மாட்டோம் என்று தாரகை சொல்லவும், ஓ இது வேறயா, அப் அப்புறம் ஏன் நான் போட்டு வர அலோ பண்ண என்று கேட்க, அப்படி இல்லை சூர்யா, எங்களுக்கெல்லாம் பழகிருச்சு உங்களுக்கு என்று தாரகை இழுக்கவும், பழகுனவ தான் இவ்வளவு பெரிய முள்ளை கொத்திட்டு இருந்தியா என்று கேட்டான் சூர்யா. அட விடுங்க சூர்யா, சண்டையில கிளியாத சட்டைங்க இருக்கு என்று தாரகை சிரிக்கவும், இந்த வாய் இருக்கே வாய் என்றவன் அவளை அடிக்க தன் கையை ஓங்கவும், ஐயோ வேண்டாம், I am so பாவம் என்றாள் குறும்பாக. தாரகை அப்படி சொன்னதும் சூர்யாவிற்கும் சிரிப்பு வந்துவிட, லூசு வா போலாம் என்று சூர்யா அழைக்க தாரகை தன் காலை தாங்கியபடி நடந்து வந்தாள். அவளை பார்த்த சூர்யாவிற்கு மனம் கேட்காமல், ஏ நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா என்று கேட்க, ஹெல்ப்பா, என்ன ஹெல்ப் என்று தன் புருவத்தை உயர்த்தி கேட்டாள் தாரகை. ம் ஹெல்ப்னா ஹெல்ப் தான் என்று சொன்ன சூர்யா அவளை பார்த்து முறைத்தவன் சட்டென அவளை தன் கையில் அள்ளி கொள்ளவும் தாரகை அதிர்ச்சியுடன் அவளை பார்க்க அவனோ அவளை கண்டு கொள்ளாமல் தூக்கி கொண்டு வந்தான். வீடு வந்ததும் அவளை மெல்ல இறக்கிவிட்ட சூர்யாவை பார்த்த தாரகை, thanks for your help என்று சொல்ல சூர்யாவிற்கு கோபம் வந்துவிட்டது. அவளது கையை இறுக்கமாக பிடித்தவன், திமிர் தாண்டி உனக்கு என்று நினைக்க தாரகை அவனது விழியையே பார்த்தவள். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.